கோவை சேவாபாரதி சார்பில் கோனியம்மன் கோவிலுக்கு வந்திருந்த பக்தர்களுக்கு இலவச நீர்மோர் பந்தல். கோவை கோனியம்மன் கோவில் தேரோட்டத்தின் போது கோவை மற்றும் சுற்றுப்புற பகுதிகளைச் சேர்ந்த பல்லாயிரக்கணக்கான பொதுமக்கள் வடம் பிடித்து இழுத்தவாறு 4 மாத வீதிகளில் சுற்றி வந்தனர். இந்நிலையில் கடும் வெயில் காரணமாக அவதிக்குள்ளாகி வந்த பொதுமக்களுக்கு சேவாபாரதி சார்பில் இலவச நீர்மோர் வழங்கப்பட்டது. இதுகுறித்து அந்த சங்கத்தின் நிர்வாகிகள் கூறுகையில், கோவை கோனியம்மன் கோவில் தேரோட்டத்தின் போது வந்திருந்த பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் தாகம் தணிப்பதற்காக நீர்மோர் பந்தல் அமைக்கப்பட்டு அனைவருக்கும் இலவசமாக நீர்மோர் வழங்கப்பட்டுள்ளது. தொடர்ந்து எங்களுடைய இந்த சமூக சேவை தொடரும் என்று தெரிவித்தார். இந்நிகழ்ச்சியில் விஜயராமன் குருக்கள், சந்தான பால்ராஜ் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
நமஸ்தே. சேவாபாரதி ராஜவீதி தலைவர் மகேஷ் என்னுடைய பெயர். இந்த சேவாபாரதியான அமைப்பு கடந்த 10 வருடங்களாக இங்கு நீர்மோர் மற்றும் நீர் இங்கு வரும் பக்தர்களுக்கு சேவை பணியாற்றி கொண்டிருக்கிறோம். அதே போல் இங்கே பக்தர்கள் வீசும் உப்பு மற்றும் குப்பைகளை அகற்றும் பணியிலும் நாங்கள் கடந்த 10 வருடங்களாக ஈடுபட்டு கொண்டிருக்கிறோம். மற்றும் பல சேவைகளை இந்த சேவாபாரதி செயல்படுத்தி கொண்டிருக்கிறது. பெண்களுக்கு சுய வேலை வாய்ப்பு திட்டங்கள், சுய வேலை வாய்ப்பு பயிற்சி போன்ற பல முகாம்களை நடத்தி கொண்டிருக்கிறோம். முக்கியமாக இன்று இந்த சேவாபாரதி கடவுள் சேவை பணி என்பது கடந்த 10 வருடங்களாக நாங்கள் சிறப்பாக செயல்படுத்தி கொண்டிருக்கிறோம். இங்கு பக்தர்கள் வீசும் உப்பு மற்றும் குப்பைகள் அனைத்தையும் சுத்தம் செய்து பழையபடி சுத்தமாக இருக்கும்படியான சூழ்நிலைக்கு இந்த தேர் நகர்ந்ததுமே நாங்கள் இதெல்லாம் சுத்தம் பண்ணிடுவோம். உடனடியாக இன்று இரவே நாங்கள் இது எல்லா பணிகளையும் முடித்து விடுவோம். மற்றும் இங்கு வரும் சேவை பக்தர்களுக்கு வேண்டிய உதவிகளையும் நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். இந்த பணியில் நாங்கள் இப்போ இங்கே செய்யறது 10 வருஷங்களா இருக்கிறோம். ஆனால் இந்த சேவாபாரதி அமைப்பு பல வருடங்களாக சேவை பணியில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறது. கொரோனா காலத்துல நீங்க உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், சேவாபாரதி தான் அதிகப்படியா முன்னின்று எல்லா பணிகளையும் செஞ்சுச்சு. சேவையில எல்லா சகல உதவிகள், மருத்துவம், கல்வி, இலவச கல்வி, இந்த மாதிரி பல ஏழைகளுக்கு சமூக நலப்பணிகள் அனைத்தும் செய்யறோம். இதுதான் எல்லாம் கிடையாதுங்க. இப்ப இங்க போற குப்பைகளை கூட நாங்க ஏற்றுருவோம். நாங்க வந்து இது சேவாசிரமம் வந்து வடகோவை இருக்கு இல்லைங்களா, சிந்தாமணி, அந்த இடத்துல அமைஞ்சிருக்கு. சேவாசிரமங்கிற பேர்ல அமைஞ்சிருக்கு. அங்கேயும் பல மருத்துவ சேவைகள் எல்லாம் இலவசமா கொடுத்துட்டு இருக்கிறோம். அப்புறம் ஏழை குழந்தைகளுக்கு கல்வி அங்கேயே தங்கி படிக்கிறதுக்கு ஆசிரமத்துல இது பண்ணி கொடுத்துருக்குறோம். நிறைய வசதிகள், நிறைய விஷயத்தை செஞ்சுட்டு இருக்குது சேவாபாரதி. இங்க மட்டும் இல்ல, பல இடங்கள்ல செஞ்சுட்டு இருக்கிறாங்க.
நமஸ்தே. என்னுடைய பெயர் விஜயராமன் குருக்கள். சேவா பாரதியினுடைய மகாநகர் செயலாளராக இருக்கிறேன். நம்ம சேவா பாரதி அப்படிங்கிறது இந்த பாரத தேசம் முழுக்க இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு NGO. நம்ம கல்வி, மருத்துவம், சுயசார்பு, சமூக நலன், பண்பாடு, பேரிடர் மேலாண்மை இது போன்ற விஷயங்கள்ல பல்வேறு பகுதிகளில் மக்கள் பணிகள் செய்துகிட்டு இருக்கிறோம். நாம குறிப்பா சொல்லணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா, சமூக பொருளாதார ரீதியா பின்தங்கிய மக்கள் வசிக்கக்கூடிய பகுதிகளில் கல்விதான மையம் அப்படின்னு சொல்லக்கூடிய இலவசமா டியூஷன் சென்டர்ஸ் நடத்திக்கிட்டு இருக்கிறோம். இன்னைக்கு இருக்க சமூக சூழ்நிலையில எல்லாரும் நல்ல குடிமக்களா இருக்கணும், எல்லாம் நல்ல பண்புள்ள மனிதர்களா வரணும் அப்படிங்கிறதுக்காக குழந்தைகள் மத்தியில குழந்தைகளுக்காகவே பண்பாட்டு கல்வி போதிக்கக்கூடிய விஷயமா பண்பாட்டு வகுப்புகள் நடத்திக்கிட்டு இருக்கோம். இந்த பண்பாட்டு வகுப்புகள் மூலமா குழந்தைகளுக்கு நமது கலாச்சாரங்களையும் பெற்றோர்கள் மதிக்கக்கூடிய தன்மைகளையும் நல்ல விஷயங்களையும் எடுத்து சொல்றோம். அதுல ஆன்மீக விஷயங்களை எடுத்து சொல்றோம், பண்பு கதைகள் சொல்லிக் கொடுக்கிறோம், நல்ல விளையாட்டுகள், விளையாட்டுனா நம்ம உடலுக்கும் மனதுக்கும் ஆரோக்கியம் தரக்கூடிய நல்ல விளையாட்டுகள் சொல்லிக் கொடுக்கிறோம். இது மாதிரி இந்த நல்ல பண்புள்ள மனிதர்களை உருவாக்கணும் அப்படிங்கிற குழந்தைகள் மத்தியில் நல்ல பண்பு விஷயங்களை செய்து கொண்டிருக்கின்றோம். அது மட்டும் இல்லாம ஆண்கள் பெண்களுக்கு வேலை வாய்ப்பு பயிற்சிகள், சுய வேலை வாய்ப்பு பயிற்சிகள். உதாரணத்தை பார்க்கணும்னா பெண்களுக்காக நகரின் பல்வேறு பகுதிகளில் இலவசமா தையல் பயிற்சி வகுப்பு நடத்துறோம், ஆரி எம்ப்ராய்டரி கிளாஸஸ் நடத்துறோம், பியூட்டிஷியன் கிளாஸஸ் நடத்திட்டு இருக்கோம். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பண்றோம். மருத்துவ மையங்கள், சட்ட ஆலோசனை மையங்கள், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் மக்களுக்காக செய்துகிட்டு இருக்கிறோம். இது நமக்கு எந்த விதமான விளம்பரமோ எதிர்பார்ப்போ கிடையாது. முழுக்க முழுக்க இந்த தேசம் அப்படிங்கிறது நம்மளுடைய வீடு, நம்மளுடைய வீட்டுக்கு நாம செய்யறதுக்கு எந்த விளம்பரமும் தேவையில்லை அப்படிங்கிறது சேவா பாரதி உறுதியாக இருக்கிறது. அதனால இதுவரை எந்த விளம்பரமும் நாம பெருசா எதிர்பார்க்கறது இல்லை. இந்த செய்தி கூட மக்களுக்கு சென்றடையணும், இன்னும் நிறைய பேர் பயன்பெறணும், இன்னும் நிறைய பேர் சேவை செய்யக்கூடிய எண்ணம் உருவாகணுங்கிறதுக்காகத்தான் நாம இதை சொல்றோம் ஒழிய இது விளம்பரத்துக்கானதுக்கல்ல. இன்னும் நிறைய பேர் வரணும். இந்த தேசம் நம்மளுடையது, இந்த மக்கள் நம்முடைய உறவுகள், அவர்களுக்காக சேவை செய்வது நம்ம கடமை. சேவா பாரதிக்கு வரணும், சேவா பாரதி இணையணும். இந்த சேவை பணியை நாம எல்லாரும் சேர்ந்து செய்யலாம். நமஸ்தே.